சைபர் பாதுகாப்பிற்காக மத்திய அரசு உருவாக்கிய சஞ்சார் சாத்தி செயலியை புதிய செல்போன்களில் கட்டாயம் நிறுவ வேண்டும் என்று ஸ்மார்ட் போன் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இது இந்திய மக்களை உளவு பார்க்கும் செயலி என்று எதிர்க்கட்சிகள் கண்டன குரல்களை எழுப்பியிருக்கும் வேளையில் இது பற்றி விவரிக்க இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் சலீம். Over to Salim.
மத்திய அரசுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் லேட்டஸ்ட் ஃப்ளாஷ் பாயிண்ட் இந்த விவகாரம் என்று விவரிக்கப்படுகிறது. இன்று நாடாளுமன்றத்தில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். காங்கிரஸ் எம்பி பேசிய காட்சிகளை பார்ப்போம்.
There is, the, sir, this matter is a continuation of what is troubling the House here. There are many ways in which we disrupt democracy, and bringing about the Sanchar Saathi app is yet another instrument of diminishing the right of the citizen, as is the S I R.
Nothing will go on record.
இந்த சர்ச்சை என்ன, இந்த ஆப் என்றால் என்ன என்பதை நாம் பார்க்கவிருக்கிறோம். இதற்கு பெயர் சஞ்சார் சாத்தி ஆப். இது ஒரு மொபைல் ஆப். இதை ஏன் எதிர்க்கட்சிகள் எதிர்க்கின்றனர் என்றும் பார்க்கவிருக்கின்றோம். அதாவது மொபைல் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு பறந்த உத்தரவு என்ன என்ன ஆகுதுங்க, மத்திய அரசு என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் மொபைல் ஃபோன் தயாரிக்கிற நிறுவனங்களுக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவானது என்ன அப்படின்னா, மார்ச் மாதத்துலேருந்து நீங்கள் தயாரிக்கும் மொபைல் ஃபோனில் சஞ்சார் சாத்தி அப்படிங்கிற ஆப் கண்டிப்பாக இருக்கணும், மறைமுகமாக அல்ல, மக்கள் பயன்படுத்தும் வகையில் அது இருக்க வேண்டும் என்று அரசின் உத்தரவு அதாவது மொபைல் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு பறக்கிறது. அதை நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டு வந்த மொபைல் ஃபோனாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே விநியோகிக்கப்பட்ட மொபைல் ஃபோனில் சாஃப்ட்வேர் அப்டேட் மூலமாக அந்த ஆப் வந்துவிடும். இந்திய மக்களுடைய மொபைல் ஃபோனில் இனி அந்த ஆப் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மெல்லாம் மொபைல் ஃபோன் வாங்கும் போதே அதில் கூகுள் மேப்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்கும். நாம் என்ன செய்வோம் அப்படின்னா, ஆண்ட்ராய்டு ஃபோனில் அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் செய்ய முடியாது. வேணும் அப்படின்னா பயன்படுத்தாமல் வேணும்னா நாம் வச்சுக்கலாமே தவிர அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ண முடியாது. அதே ஆப்பிள் ஃபோன் அப்படின்னா அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணலாம். இது கம்பெனியே கொடுக்கிற ப்ரீ இன்ஸ்டால் செய்து, முன்கூட்டியே இன்ஸ்டால் செய்து நமக்கு கொடுத்து விடுகிறார்கள் இந்த ஆப். இந்த ஆப்பை போலவே இப்பொழுது சஞ்சார் சாத்தி என்ற ஆப் இருக்கும். ஆனால் பிரச்சனை எங்கே வருது, எதிர்கட்சிகள் என்ன சொன்னாங்கன்னா, அரசு ஏன் இதை செய்ய வேண்டும், அரசு இந்த மாதிரி ஒரு ஆப்பை கொடுத்தால் அது உளவு பார்க்கும் வேலை ஆகிவிடாதா, பொதுமக்களை ஏன் கட்டாயப்படுத்த வேண்டும், கட்டாயப்படுத்தாமல் இதை நீங்கள் வேண்டும் என்றால் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, கட்டாயம் செய்து ஏன் திணிக்க வேண்டும் என எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்புறாங்க. சரி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம். மொபைல் ஃபோன் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு இந்த உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஆனால் இது சம்பந்தப்பட்ட ப்ரெஸ் ரிலீஸோ அல்லது பொதுமக்கள் அறிவிப்போ, உங்களோட மொபைல் ஃபோனில் இதுக்கு முன்னே இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்க போகுதுங்கிற அறிவிப்பு வெளியிடலை என்பதுதான் குற்றச்சாட்டு. நிறுவனங்களுக்கு மட்டுமே கொடுத்த மத்திய அரசு சைலண்டாக இருந்துட்டாங்க, பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தலை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. சரி, மொபைல் ஃபோன் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு கொடுத்த தகவல், அந்த இன்ஃபர்மேஷன், அந்த உத்தரவு வெளியானது எப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ராய்டர்ஸ் என்கிற செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டாங்க. இந்த மாதிரி மொபைல் ஃபோன் தயாரிக்கிற நிறுவனங்கள் மத்திய அரசு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு செய்தி நிறுவனம் வெளியிட்ட பிறகு நியூஸ் சேனல்ஸ் தான் அந்த நியூஸை ரிப்போர்ட் பண்ண பிறகு அந்த செய்தி வெளியானது. முதல் குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் என்ன வைக்கிறாங்களா, மத்திய அரசே இது இந்திய மக்களுக்கு சொல்லியிருக்கணும், இந்த ஆப் எந்த உளவும் பார்க்காது என்றால் அதை மத்திய அரசே செய்திருக்க வேண்டும், அதை ஏன் செல்போன் தயாரிக்கிற நிறுவனங்களுக்கு மட்டுமே உத்தரவு பறந்துவிட்டு சும்மா இருந்தது ஏன், சைலண்டாக இருந்தது ஏன் என்ற கேள்வியை எதிர்க்கட்சிகள் முன் வச்சிருக்காங்க. ஆனால் மத்திய அரசு இப்போ தெளிவுபடுத்திட்டாங்க. அதாவது இந்த இந்த ஆப்பினுடைய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்கிறாங்க. அதை நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒருவேளை நாம் மொபைல் ஃபோனை தொலைச்சிட்டாலோ அல்லது நம்ம மொபைல் ஃபோனை யாராவது திருடி கொண்டு போய்விட்டாலோ ஐஎம்இஐ நம்பர், அதாவது அதை வைத்து இந்த ஆப், அதாவது நம்ம மொபைல் ஃபோனை வேறு யாராவது பயன்படுத்துவதை நாம் பிளாக் செய்ய முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம மொபைலுக்கான ஐஎம்இஐ நம்பர் தான் நமக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி சரி பார்த்துக்க முடியும். இது ஒரு சைபர் செக்யூரிட்டி ப்ரொவிஷன் கொண்ட ஒரு மொபைல் ஆப் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐடியில் எத்தனை மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கு, நம்ம ஐடியை ஃபேக்காக போலியாக யாராவது யூஸ் பண்ணி நம்ம பல இடங்களில் நம்ம ஐடியை கொடுத்து வச்சுருப்போம். கிரெடிட் கார்டுக்கு கொடுப்போம், டெபிட் கார்டுக்கு கொடுப்போம், வங்கியில் அக்கௌண்ட்டை திறக்கிறதுக்கு கொடுப்போம், இன்னும் பல்வேறு விஷயங்களுக்காக கொடுப்போம். அப்படி நம்ம ஐடியை யாராவது ஃபேக்காக யூஸ் பண்ணி அவங்க ஒரு மொபைல் நம்பர் வாங்கி அதை யூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நாம் சிக்கிடக்கூடாது. அதற்காக ஒரு ஐடியில், அதான் நம்மளுடைய ஐடியில் எத்தனை மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த ஆப் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சந்தேகத்திற்கு கிடமான அழைப்புகள் அல்லது தகவல் தொடர்புகள் குறித்து புகாரும் அளிக்கலாம். உதாரணத்துக்கு உள்ளூர் நம்பர்லேருந்து ஃபோன் வர மாதிரி இருக்கும், எடுத்தால் நைஜீரியாவிலேருந்து யாரோ நமக்கு வேற ஒரு இடத்துலேருந்து பேசிகிட்டு இருப்பார். நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு லாட்ரி பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லி சொல்லுவார். அல்லது வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறோம், உங்களுடைய பார்சல் ஒன்று மாட்டிக்கிச்சு, அதனால் உங்கள் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணால் இந்த ஆப்லேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்கிறாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் என்ன கேள்வி முன்வைக்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஓகே, சைபர் செக்யூரிட்டியை இதை நீங்கள் ஒரு பிளாட்ஃபார்மாக அமைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவலாமே தவிர அத்தனை இந்திய குடிமகன்கள் யாரெல்லாம் இந்த மொபைல் ஃபோனை பயன்படுத்துகிறாங்களோ பொதுவாக அத்தனை பேர்களையும் மொபைல் ஃபோனிலையும் கட்டாயம் என்று இந்த ஆப்பை கொண்டு வரும் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வியை முன் வச்சுட்டு எதிர்கட்சிகள்லாம் என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது பிக் பாஸ் போல இந்திய மக்களை உளவு பார்க்கக்கூடிய செயலி இது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பண்ணுற எல்லாத்தையும் அங்கே ரெக்கார்ட் பண்ணி வெளியே இருந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இந்திய மக்களுடைய நடவடிக்கையை உளவு பார்க்கும் வேலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சிகள் சொல்கிறது மிக முக்கிய நபர்களுடைய அவங்களுடைய ஃபோன் இமேஜுடைய ஆக்சஸ், ஃபோன் வீடியோவுடைய ஆக்சஸ், அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க, அவங்க என்ன மெசேஜ் அனுப்புகிறாங்கங்கிற மொத்த தகவலும் இந்திய அரசிடம் சென்றுவிடும். இது ஒரு உளவு பார்க்கும் வேலை தான், இதனால் தான் நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறாங்க. அதாவது ரைட் டு ப்ரைவசி என்று ஒன்று இருக்கிறது. நம்ம செல்ஃபோனில் நாம் என்ன இமேஜ், நாம் நான் என்ன ஃபோட்டோ எடுக்கிறோம், என்ன வீடியோ எடுக்கிறோம், யாரோட பேசுகிறோம், என்ன மெசேஜ் பண்ணுறோம், எதெல்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறது அது நம்மளுடைய தனிப்பட்ட உரிமை. அது ஏன் அரசாங்கத்தின் செயலி இந்த ஆக்சஸ் எல்லாம் கேட்குது? உங்கள் mobile phone video camera on பண்ணட்டுமா அல்லது ஃபோட்டோ ஆக்சஸ் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குதுன்னு சொல்ல மத்திய அரசு என்ன சொல்கிறாங்க, சாதாரணமாக உங்களுக்கு விரும்பினா பயன்படுத்துங்க, விரும்பலைன்னா அதை நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள், டெலீட் பண்ணிடுங்க. அந்த ஆப்பை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுடைய செல்ஃபோன் வாங்கும் போதே அந்த ஆப்பை ப்ரீ இன்ஸ்டால் பண்ணிடுவாங்க, வேண்டான்னா அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசு தரப்பில் சொல்லப்படுகிறது. மத்திய அமைச்சர் கொடுத்த விளக்கமும் இதுதான். செல்ஃபோனில் உங்களுக்கு ஆப்பை வச்சு கொடுத்துருவோம், இது கட்டாயம் கிடையாது, வேண்டான்னா நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பட் எதிர்கட்சிகள் இதை ஏற்பதாக இல்லை. ஆப்பிள் நிறுவனம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி இருக்கு. ஏன்னா சாதாரணமாக ஆண்ட்ராய்டு ஃபோன்களை காட்டிலும் security and safety features Apple ஃபோனில் அதிகம். அது மட்டும் இல்லாமல் அரசு சார்ந்த ஒரு செயலியை கண்டிப்பாக ஆப்பிள் ஃபோனில் நீங்கள் இன்ஸ்டால் செய்து தான் கொடுக்க வேண்டும் என்ற உத்தரவை ஆப்பிள் நிறுவனம் என்ன செய்ய போகிறார்கள், இதை எதிர்த்து நீதிமன்றம் செல்வார்களா என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வரக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னா, ஏற்கனவே இது போல வேற ஒரு சில கட்டாய நடவடிக்கைக்கு ஆப்பிள் ஃபோன் எதிர்த்திருக்கிறது. அதே போல இந்த கட்டாய நடவடிக்கையும் ஆப்பிள் ஃபோன் எதிர்க்கிறார்கள். சட்ட ரீதியாக எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுப்பார்களா என்றும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, வளர்ந்த நாடுகள், குறிப்பாக அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் ஒருவேளை சைபர் செக்யூரிட்டி அதிகமாக இருந்தால் அந்த அரசாங்கங்கள்லாம் இதுவரை செய்திருக்க வேண்டுமே, அந்த அரசாங்கங்கள்லாம் முன்னெடுக்காத ஒரு நடவடிக்கையை நம்ம அரசாங்கம் ஏன் முன்னெடுக்க வேண்டும்? அது மட்டும் இல்லை, ரஷ்யாவில் இதை கட்டாயமாக இது போன்ற ஒரு ஆப்பை அந்த மக்களை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. இந்திய மக்களுக்கும் இப்பொழுது அந்த அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது மொபைல் நிறுவனங்களுக்கு உத்தரவு பறந்திருக்கிறது. மேற்கத்திய வளர்ந்த நாடுகள் செய்யாததை நாம் ஏன் செய்ய வேண்டும்? பொதுமக்களுக்கு, அதாவது மொபைல் ஃபோன் யூசர்ஸுக்கு அவங்க மொபைலில் என்ன செய்யணுங்கிற உரிமையை அவர்களிடம் விட்டுவிட வேண்டும். அவங்களுக்கு தேவைன்னா அந்த ஆப்பை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாமே தவிர முன்கூட்டி மொபைல் ஃபோன் வாங்கும் போதே அதை ப்ரீ இன்ஸ்டால் செய்து தரக்கூடாது என்பதே எங்களுடைய கோரிக்கை என்று எதிர்க்கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள்.